ஜெபம். அன்பின் தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அன்புக்காக, உம்முடைய கிருபைக்காக, உம்முடைய இரக்கங்களுக்காக நன்றி. உம்முடைய கிருபை பெரியது, உம்முடைய இரக்கம் மகா பெரியது தகப்பனே, நன்றி செலுத்துகிறோம். எங்கள் கால்கள் சறுக்குகிறது என்று சொல்லும் போதெல்லாம் உமது கிருபை எங்களை தயவோடு தூக்கி எடுத்து எங்களை தாங்கி சுமந்து தப்புவிக்கிற தயவுக்காய் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. எங்களுக்கு என்ன என்ன தேவைகளோ எல்லாவற்றையும் சிலுவையிலே செய்து முடித்திருக்கிறீர். இந்த சத்தியத்திற்கு நேராக எங்களை வழி நடத்தி கொண்டிருக்கிறீர். சத்திய ஆவியானவரே, வேதத்தின் ரகசியங்களை, மறைப்பொருட்களை எங்களுக்கு எளிமையாக நாங்கள் புரிந்து கொள்ளும் வகையில் கற்றுக் கொடுக்கிறதற்காக நன்றி அப்பா. தடைகளை, மனக்கடினத்தை இயேசுவின் நாமத்தினாலே அப்புறப்படுத்துகிறேன். சத்தியத்தை புரிந்து கொள்ளக்கூடிய, அதை தாழ்மையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய உணர்வுள்ள இருதயங்களை எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் தருகிறதற்காய் நன்றி செலுத்துகிறேன். வார்த்தையாக கடந்து வருகிறதற்காய் நன்றி அப்பா. உம்முடைய வார்த்தையை அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் உறுதிப்படுத்துகிறதற்காய் நன்றி. நீர் மாத்திரம் வெளிப்படும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே. விசுவாசியின் அதிகாரத்தை குறித்து நாம தியானித்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு விசுவாசியும் உன்னதங்களில் கிறிஸ்துவோடே கூட உட்காரும்படி தேவன் செய்திருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் விசுவாசியின் இடம் என்ன, அதிகாரம் என்ன? இந்த சத்தியத்தை வேத வசனங்களின் அடிப்படையில் நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். நாம் உணர்ந்தாலும் உணரவில்லை என்றாலும், நாம் நம்பினாலும் நம்பவில்லை என்றாலும், ஒரு ஆவிக்குரிய போர்க்களத்தில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த போர்க்களத்தில் நாம் பிரச்சனைகளை மனித கண்ணோட்டத்தோடு பார்க்கிறோமா, இல்லை தேவனுடைய வார்த்தையின் அடிப்படையில் ஆவிக்குரிய கண்ணோட்டத்தோடு நாம் பார்க்கிறோமா?
இந்த போர்க்களத்தில், இந்த போராட்டத்தில் நம்முடைய நண்பன் யார்? நமக்கு எதிராளி யார்? நம் சார்பாக நின்று கொண்டிருப்பவர் யார்? நம்முடைய அதிகாரம் என்ன? இதை தெரிந்து கொள்ளவில்லை என்றால் எதிராளியாகிய பிசாசானவன் மேற்கொண்டு விடுவான். நம்முடைய போர் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் இல்லை. சூழ்நிலைகளோ பலவீனங்களோ நம்மை எதிர்த்து வருகின்ற மனிதர்களோ நாம் எதிர்கொள்ளுகின்ற சவால்களோ நம்முடைய போர் அல்ல. நமக்கு ஒரே எதிராளி இருக்கிறான், பிசாசானவனாகிய சாத்தான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அவனுடைய அதிகாரங்களை உரிந்து கொண்டு வெளியரங்கமான கோலமாக்கி சிலுவையிலே அவைகளின் மீது வெற்றி சிறந்தார் என்று சத்தியம் சொல்லுகிறது. எவனை விழுங்கலாமோ என்று அவன் வகை தேடிக் கொண்டிருக்கிறான். சாத்தானுக்கு விசுவாசியின் மீது அதிகாரம் இல்லை. ஒரு விசுவாசிக்குதான் சாத்தானின் மீது அதிகாரம் இருக்கிறது. அவனுடைய வல்லமையெல்லாம் தந்திரம் மட்டுமே. பொய் சொல்லுவதும் தந்திரம் செய்வதும் வஞ்சிப்பதுமே அவனுடைய வல்லமை. அவனுக்கு நம்மீது அதிகாரம் இல்லை. அவன் எவ்வாறு மக்களை வஞ்சிக்கிறான், எவ்வாறு விசுவாசியின் வாழ்வில் அவன் வகை தேடிக்கொண்டிருக்கிறான், வழி தேடிக்கொண்டிருக்கிறான் என்ற சத்தியங்களை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். தேவனை அறியாதவர்களுடைய மனக்கண்களை மகிமையின் சுவிசேஷத்தின் ஒளி தெரியாதபடிக்கு அவன் குருடாக்கி வைத்திருக்கிறான். ரட்சிக்கப்பட்ட விசுவாசிகள் வாழ்வில் கிருபையை பெறவிடாதபடிக்கு நியாயப்பிரமாணத்தின் மூலம் விசுவாசிகளை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறான். கிருபையை அறிந்த விசுவாசிகளை அதை சரியான முறையில் அறிய விடாமல் வஞ்சித்துக் கொண்டிருக்கிறான். இப்படி அவன் எந்த வழியிலெல்லாம் வஞ்சிக்க முடியுமோ அந்த வகையிலெல்லாம் அவன் வஞ்சித்துக் கொண்டிருக்கிறான். இன்றைக்கு இந்த பகுதியில் நாம் பார்க்க போகின்ற சத்தியம், சாத்தானுக்கு நம்முடைய சிந்தனைகளும் இருதயமும் மிகவும் முக்கியம். தேவனுக்கும் நம்முடைய சிந்தனைகளும் இருதயமும் மிகவும் முக்கியம். ஏனென்றால் இந்த உலகத்தின் மீது, இந்த பூமியில் வாழும் மனிதர்களுக்கு தான் அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மனிதர்களுக்கு தேவன் தேர்ந்தெடுக்கும் அதிகாரத்தை அவர் கொடுத்திருக்கிறார்.
தேவனாக இருந்தாலும் சாத்தானாக இருந்தாலும் மனிதன் யாரை தேர்ந்தெடுக்கிறாரோ அவர்கள்தான் மனிதன் வாழ்வில் செயல்பட முடியும். இது ஆவிக்குரிய உண்மை. தேவனுக்கு மனிதன் மீது அதிகாரம் இருந்தாலும் அவர் தன்னுடைய வார்த்தையை மீறி, தான் படைத்த விதியை மீறி அவர் செயல்பட மாட்டார். மனிதனுடைய வாழ்வில் அவர் அத்து மீறி நுழைய மாட்டார். மனிதனுடைய தேர்ந்தெடுப்புக்கு அவர் இடம் கொடுக்கிறார். மனிதன் தேர்ந்தெடுத்தவற்றை அவருடைய வாழ்வில் செயல்பட அவர் இடம் கொடுக்கிறார். அதை செயல்படுத்துகிறவராக இருக்கிறார். இது ஒரு ஆவிக்குரிய உண்மை. அநேகருக்கு கேள்விகள்: தேவன் வல்லமையுள்ளவர், ஏன் உலகத்தில் இத்தனை பிரச்சனைகள், இத்தனை தீங்கான காரியங்கள், இத்தனை அழிவுகள் ஏன் என்று பலர் கேள்வி கேட்கிறதை நாம் பார்க்கிறோம். தேவன் நல்லது என்று கண்டவற்றை தான் இந்த உலகத்தில் படைத்தார். இந்த உலகம் ஆவிக்குரிய விதிகளின் அடிப்படையில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. மனிதன் எதை தேர்ந்தெடுக்கிறாரோ அந்த ஆவிக்குரிய வல்லமை அவர்களது வாழ்வில் செயல்படுகிறது. இந்த விதியின் அடிப்படையில் ஆவிக்குரிய உலகம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. உபாகமம் 30:19.
நான் ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன் வைத்தேனென்று உங்கள் மேல் வானத்தையும் பூமியையும் இன்று சாட்சி வைக்கிறேன். ஆகையால் நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும்படிக்கு நீ ஜீவனை தெரிந்து கொண்டு.
நான் ஜீவனையும் மரணத்தையும் ஆசிர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன் வைத்தேன் என்று உங்கள் மேல் வானத்தையும் பூமியையும் இன்று சாட்சி வைக்கிறேன். ஆகையால் நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும்படிக்கு நீ ஜீவனை தெரிந்து கொள் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. நம் முன்னால் இரண்டு தெரிந்தெடுப்புகள் இருக்கின்றன. வாழ்வும் இருக்கிறது, மரணமும் இருக்கிறது, ஆசிர்வாதமும் இருக்கிறது, சாபமும் இருக்கிறது. இதில் தேவன் நமக்கு ஒரு வழிகாட்டுதலை கொடுக்கிறார். நீயும் உன் சந்ததியும் பிழைத்திருக்க வேண்டுமென்றால் நீ ஜீவனை தெரிந்து கொள்.
இந்த விதியின் அடிப்படையில் ஆவிக்குரிய உலகம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தேவனாக இருந்தாலும் சாத்தானாக இருந்தாலும் ஒருவரது வாழ்வில் செயல்பட வேண்டுமென்றால் அந்த நபரது அனுமதி தேவை. அந்த நபர் தேவனுக்குரிய காரியத்தை நம்பினால் அவர் தேவனுக்கு அனுமதி கொடுக்கிறார். அந்த நபர் தேவனுக்கு எதிரானவற்றை நம்பினால் அவர் சாத்தானை நம்ப வேண்டும் என்ற அவசியம் இல்லை. யாரும் அழிவை விரும்பி ஏற்பது இல்லை. தேவனுக்கு எதிரானவற்றை அவர் நம்பினாலே அவர் அறியாமையினாலே அவர் அங்கு சாத்தானை தேர்ந்தெடுக்கிறார். இப்படிதான் அநேக மக்கள் அறியாமையினால் அவனுடைய ஆதிக்கத்துக்குள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த இருதயம் உணர்வில்லாமல் இருக்கிறது. அவர்கள் அனுமதி கொடுத்தால் அவர்களது இருதயத்தையும் சிந்தையையும் உணர்வில்லாமல் அவன் குருடாக்கி வைக்கிறான். அந்த இருதயமும் சிந்தையும் தேவனுடைய வார்த்தைக்கும் அவரது காரியங்களுக்கும் அது உணர்வில்லாமல் இருளடைந்து போகிறது. இந்த அனுமதி இல்லாமல் சாத்தானாலும் நம்முடைய வாழ்வில் நுழைய முடியாது. அதனால்தான் அவன் கர்ஜிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடிக் கொண்டிருக்கிறான், வழி தேடிக் கொண்டிருக்கிறான். அந்த வழி எங்கு கிடைக்கிறதோ அந்த நபரது வாழ்க்கைக்குள் அவன் செல்கிறான். அந்த பகுதியின் வழியாக அவன் நுழைகிறான். அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாக இருக்கிறான். அவனிடத்தில் சத்தியம் இராதபடியினால் அவன் தன் சொந்தத்தில் எடுத்தவன் பேசுகிறான். ஒரு மனிதனது நம்பிக்கை, அவர் சிந்தனையில் எதை ஏற்றுக்கொள்ளுகிறாரோ, எதை நம்புகிறாரோ, அந்த நம்பிக்கையின் அடிப்படையிலேயே அவரது வாழ்வு அமைகின்றது, வடிவமைக்கப்படுகின்றது. இது ஒரு நிதர்சனமான உண்மை. அதைதான் சத்தியம் சொல்லுகிறது. நீதிமொழிகள் 23:7.
அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே அவன் இருக்கிறான். புசியும் பானம் பண்ணும் என்று அவன் உன்னோடே சொன்னாலும் அவன் இருதயம் உன்னோடே இராது.
அவன் இருதயத்தின் நினைவின்படியே அவன் இருக்கிறான். அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே அவன் இருக்கிறான்.
இப்படிதான் ஒருவரது வாழ்வு அமைகின்றது. அவர் சிந்தனைகளில் எதை அவர் ஏற்றுக்கொள்ளுகிறாரோ, எதை அவர் சிந்தித்துக் கொண்டிருக்கிறாரோ அதுவே அவரது நம்பிக்கையாக மாறுகிறது. அந்த நம்பிக்கையே அவர் பெற்றுக்கொள்ளும் பலனாக மாறுகிறது. அது நன்மையாக இருந்தாலும் சரி, அது தீமையாக இருந்தாலும் சரி, அவரது வாழ்வு இவ்விதம் அமைகிறது. அதனால்தான் சாத்தான் ஒரு மனிதனது சிந்தனைக்கும் இருதயத்திற்கும் உள்ளே நுழைய அவன் வழி தேடிக் கொண்டிருக்கிறான். தனது பொய்யை அந்த மனிதனது சிந்தனைக்குள் அனுப்பி நம்ப வைக்க அவன் வழி தேடிக் கொண்டிருக்கிறான். தேவன் அவரது வார்த்தையை அனுப்பி அதை நம்புவதற்கு அவர் காத்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. உங்களுக்கு இதுக்கு ஒரு உதாரணத்தோடு நான் சொல்லுகிறேன். ரட்சிப்பு. எல்லோரும் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே தேவனது சித்தமாக இருக்கிறது. ஒருவர் கூட அழிந்து போகாமல், ஒருவர் கூட கெட்டு போகாமல் எல்லோரும் நித்திய ஜீவனை பெற வேண்டும் என்று அவரது ஒரே குமாரனை அவர் அனுப்பி அவரது ஜீவனை கொடுத்து இவ்வளவாய் உலகத்தை அன்பு கூர்ந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. 1 யோவான் 2:2 அவர் ஒருவரது பாவத்தை மாத்திரமல்ல, ஒரு கூட்ட மக்களது பாவத்தை மாத்திரமல்ல, அவர் விசுவாசிகளின் பாவத்தை மாத்திரமல்ல, சர்வ லோகத்தின் பாவத்தையும் நிவர்த்தி செய்கின்ற கிருபாதார பலியாக இருக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. எல்லோரும் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக தேவ கிருபையானது பிரசன்னமாகி என்று தீத்துவில் சொல்லப்பட்டிருக்கிறது. யார் ஒருவர் இயேசு கிறிஸ்து சிந்தின இரத்தத்தை விசுவாசித்து அவர் செய்து முடித்த செயலை விசுவாசித்து அவரை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ அவர்கள் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளுகிறார்கள். ரோமர் 10:9-10 சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லோரும் ரட்சிப்பை பெற்றிருக்கிறார்களா? என்னுடைய கேள்வி அதுதான். தேவனுடைய சித்தம் எல்லோரும் ரட்சிப்பை பெற வேண்டும் என்பதே. அதற்காக என்ன செய்ய வேண்டுமோ இயேசு கிறிஸ்துவின் மூலம் அவர் சிலுவையில் செய்து முடித்து விட்டார். தேவனுடைய பங்கு எதுவோ அதை அவர் செய்து முடித்து விட்டார். ஏன் எல்லோரும் ரட்சிப்பை பெறவில்லை? சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறது. இயேசுவை குறித்து கேள்விப்படாதவர் இல்லை. பெரும்பான்மையான மக்கள் இயேசுவை குறித்து கேள்விப்படுகிறார்கள். அப்படி என்றால் சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது.
அப்படி என்றால் இரட்சிப்பை பெறுவது யார் கரத்தில் இருக்கிறது? அதை தேர்ந்தெடுக்கின்ற மனிதர்களது கரத்தில் இருக்கிறது. சுவிசேஷம் செல்லும் பொழுது, இயேசு கிறிஸ்துவை குறித்த சத்தியத்தை அவர்கள் கேள்விப்படும் பொழுது, அதை பெற்றுக்கொள்ளத்தக்க விசுவாசத்தையும் தேவன் அவர்களுக்குள் அனுப்புகிறார். அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவும் முடியும், நிராகரிக்கவும் முடியும். அதை ஏற்றுக்கொள்கிறவர்கள் வாழ்வில் அடுத்த வினாடியே தேவன் செயல்படுகிறார். பரிசுத்த ஆவியானவர் புதிய ஆவியை அங்கு உருவாக்குகிறார். தாம் வந்து தங்கும் உறைவிடமாக அந்த ஆவியை உயிர்ப்பிக்கிறார். புதிய ஆவியை அவர்களுக்கு கொடுக்கிறார். இதுதான் ரட்சிப்பு. அதை நிராகரிக்கிறவர்கள் வாழ்வில் அவர்கள் அதை நிராகரித்தபடியினால் அங்கு சாத்தானுக்கு அவர்கள் இடம் கொடுக்கின்றனர். இது ஒரு மனிதனது தேர்ந்தெடுப்பு. அந்த சிந்தனையில் அவர் எதை ஏற்றுக்கொள்ளுகிறாரோ, எதை நம்புகிறாரோ அதை அவர் பெற்றுக்கொள்ளுகிறார். அது போலவே ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் ஒவ்வொரு பிரச்சனைகளிலும் அனுதின வாழ்க்கையில் நாம் எதை நம்புகிறோமோ, எதை நம் சிந்தனைகளில் ஏற்றுக்கொள்ளுகிறோமோ அதை நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம். அதனால்தான் இதை போர்க்களம் என்று சத்தியம் சொல்லுகிறது. இந்த போர் ஒரு முறை ஏற்படும் போர் அல்ல. 24 மணி நேரமும் நாம் போர்க்களத்தில் தான் நின்று கொண்டிருக்கிறோம். நம்முடைய எதிராளி ஓய்வு எடுப்பது இல்லை. நம்முடைய தேவனும் ஓய்வு எடுப்பது இல்லை. நம்முடைய எதிராளி நம்மை அழிப்பதற்கு அவன் வழி தேடிக் கொண்டிருக்கிறான். திருடுவதற்கும் கொல்லுவதற்கும் அழிப்பதற்கும் அவன் தன்னுடைய பொய்யோடும் வஞ்சகத்தோடும் அவன் வழி தேடிக் கொண்டிருக்கிறான். விசுவாசிகளின் சிந்தனைகளை திருடுவதற்காக, தனது பொய்யினால் நிரப்புவதற்காக, தனது பொய்யினால் அவர்களை நம்பச் செய்வதற்காக அவன் வழி தேடிக் கொண்டிருக்கிறான். ஒரு விசுவாசியுடைய இருதயத்தை அவனால் தொட முடியாது, ஆவியை தொட முடியாது. ஏனென்றால் விசுவாசியின் ஆவி பரிசுத்த ஆவியானவரால் முத்திரையிடப்பட்டிருக்கிறது. ஆனால் அவனால் சிந்தனைகளை தொட முடியும், தன்னுடைய பொய்யின் மூலம், தன்னுடைய வஞ்சகத்தின் மூலம். அதை விசுவாசி ஏற்றுக்கொள்ளும் போது அந்த இடத்தில் அந்த விசுவாசி அவனுக்கு அதிகாரம் கொடுக்கிறார், அனுமதி கொடுக்கிறார். அதனால்தான் சத்தியத்தை அறிவது மிகவும் அவசியமாகிறது. உங்களுக்கு இன்னும் ஒரு உதாரணம் நான் சொல்லுகிறேன். இஸ்ரவேல் மக்கள் வனாந்தரத்தில் கானான் தேசத்திற்கு முன்பதாக இஸ்ரவேல் மக்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். பெரிய பெரிய அற்புதங்கள், அதிசயங்கள், தேவனுடைய பிரசன்னத்தில் அந்த மக்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வாழ்வில் பார்த்த அதிசயங்களையும் அற்புதங்களையும் எந்த ஜாதிகளும் எந்த ஜனங்களும் கண்டதில்லை. அந்த பிரசன்னத்தை அவர்கள் அனுபவித்தது இல்லை. அப்பேற்பட்ட அதிசயங்களையும் அற்புதங்களையும் அனுபவித்துக் கொண்டிருந்த அந்த ஜனங்கள் கானான் தேசத்திற்குள் செல்வதற்கு முன் அதை வேவு பார்க்க ஆசைப்படுகின்றனர். தேவனுக்கு அதில் விருப்பம் இல்லை. ஆனாலும் அவர்கள் அதை விரும்புவதால் அங்கு அவர் இடம் கொடுக்கிறார். நன்றாக கவனியுங்கள், தேவனுக்கு அதில் சித்தம் இல்லை. ஆனால் அந்த மக்கள் அதை விரும்புவதால், அதை தேர்ந்தெடுப்பதால் அவர் அங்கு இடம் கொடுக்கிறார். 12 பேர் அதை சுற்றி பார்த்து விட்டு வந்து அங்கு எதை பார்த்தார்களோ அதை 10 பேர் இஸ்ரவேல் மக்களிடமும் மோசேயிடமும் சொல்லுகிறார்கள். அங்கு ராட்சசர்கள் இருந்தார்கள், கோட்டை சுவர் பலமாக இருந்தது, அவர்கள் பார்வையில் எங்களை பார்க்க வெட்டுக்கிளிகளைப் போல இருந்தது, அவர்களை நம்மால் ஜெயிக்க முடியாது, இந்த தேசத்தை நம்மால் சுதந்தரிக்க முடியாது என்று தாங்கள் பார்த்து வந்த தேசத்தை குறித்து அவங்க துர்ச்செய்தி பரம்பச் செய்தார்கள் என்று எண்ணாகமம் 13வது அதிகாரம் கடைசி வசனங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கு ராட்சதர்களை பார்த்தவுடன் அவர்களுக்கு பயம் ஏற்படுகிறது. அந்த பயம் ஏற்பட்டவுடன் அதை நம்பி ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். அந்த பயம் அவர்களை ஆதிக்கம் செய்ய ஆரம்பிக்கிறது. ஏனென்றால் பயம் தேவனிடத்திலிருந்து வரவில்லை. எபிரேயர்ல சொல்லப்பட்டிருக்கிறது, ராட்சதர்கள் இருப்பதினால் அவர்கள் சுதந்தரிக்காமல் இல்லை. ராட்சதர்களை பார்த்த அவர்களது அவிசுவாசத்தினால் அவர்களால் அதை சுதந்தரிக்க முடியாமல் போயிற்று. தேவனுடைய உடன்படிக்கையின் பிள்ளைகள், தேவனுடைய சித்தம் அவர்களது வாழ்வில் அந்த கானான் தேசத்தை அவர்கள் சுதந்தரித்துக் கொள்ள வேண்டும் என்பதே அவரது சித்தம். அவர்களை வனாந்தரத்தில் அழித்து போடுவதற்காக அவர் அழைத்து வரவில்லை. ஒரு தகப்பன் தன் பிள்ளையை சுமப்பது போல அவர் அங்கு சுமந்து கொண்டு வந்தார் என்று வசனம் சொல்லுகிறது.
அவர்களது தாகத்திற்கு தண்ணீர், அவர்களது பசிக்கு மன்னா, பகலிலே மேக ஸ்தம்பமாகவும் இரவிலே அக்கினி ஸ்தம்பமாகவும் அவரே அவர்களது கூட இருந்தாராம். அந்த தேசத்தை சுதந்தரித்து அதில் அவர்களை வாழ்ந்து அனுபவிக்கும்படி அதை அவர் உருவாக்கி வைத்திருந்தார். ஆனால் தேவனுடைய சித்தம் அவர்களது வாழ்வில் நிறைவேறியதா என்றால் இல்லை. ஏனென்றால் அந்த பிரச்சனையை பார்த்து அந்த பிரச்சனையின் மூலம் சாத்தான் அவர்களுக்கு கொடுத்த பயத்தையும் சந்தேகத்தையும் அவர்கள் நம்பியதினால் தேவனுடைய வார்த்தையை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. தேவனுடைய பிள்ளைகள் தான், ஆனால் அவர்கள் அந்த சூழ்நிலையில் எதை ஏற்றுக்கொண்டார்களோ அதை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இதே போல்தான் இன்றைய விசுவாசிகளின் நிலைமையும். கிறிஸ்துவுக்குள் ஒரு மிகப்பெரிய கானான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மன்னிப்பு மாத்திரம் ரட்சிப்பு இல்லை. மன்னிப்பும் விடுதலையும் மீட்பும் வாழ்வும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக தேவனுடைய உறவு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை எந்த அளவுக்கு நீங்கள் அனுபவிக்க முடியும் என்றால், தேவனுடைய வார்த்தையை எந்த அளவுக்கு நீங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறீர்களோ, அவருடைய சத்தியத்தை நீங்கள் எந்த அளவுக்கு உங்கள் சிந்தனைகளுக்கு கொடுத்து உங்கள் சிந்தனைகளை நீங்கள் மறுரூபமாக்கி கொள்ளுகிறீர்களோ, அந்த அளவுக்கு தேவனால் விசுவாசியின் வாழ்வில் செயல்பட முடியும். நீங்கள் எதிர்கொள்ளுகின்ற பாவ பிரச்சனைகளோ, சாப கட்டுகளோ, நோயின் தாக்கங்களோ, பிசாசின் ஆதிக்கமோ, இருளின் ராஜ்யமோ அவர் உங்களுக்கு கொடுத்திருக்கின்ற வாழ்வை, சமாதானத்தை தடுக்க முடியாது. ஆனால் உங்கள் சிந்தனைகளில் நீங்கள் எதை ஏற்றுக்கொள்ளுகிறீர்களோ, தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமாக நீங்கள் எதை ஏற்றுக்கொள்ளுகிறீர்களோ அது உங்களை தடுக்கும். அதனால்தான் அவன் தன்னுடைய பொய்யோடு வஞ்சகத்தோடு யாரை விழுங்கலாமோ என்று அவன் வழி தேடிக் கொண்டிருக்கிறான். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோதரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அன்புக்காக, கிருபைக்காக நன்றி அப்பா. உம்முடைய இரக்கங்களுக்காக நன்றி. அவன் இருதயத்தின் நினைவின்படி அவன் இருக்கிறான் என்று உம்முடைய வார்த்தை சொல்லுகிறது.
தேவனாக இருந்தாலும் சாத்தானாக இருந்தாலும் யாரை நாங்கள் தேர்ந்தெடுக்கிறோமோ அவர்கள் எங்கள் வாழ்வில் செயல்பட முடியும் என்ற சத்தியத்தை இன்று எங்களுக்கு நீர் கற்றுக் கொடுத்திருக்கிறீர். விசுவாசியாக இருந்தாலும் தேவனுடைய பிள்ளையாக இருந்தாலும் சூழ்நிலைகளில் தேவனுடைய வார்த்தைக்கு எதிரானவற்றை நாங்கள் நம்பி ஏற்றுக்கொள்ளும் போது அங்கு சாத்தானுக்கு அனுமதி கொடுக்கிறோம். அவன் ஆதிக்கம் செய்ய நாங்கள் இடம் கொடுக்கிறோம். சாத்தானுக்கு விசுவாசியின் மேல் அதிகாரம் இல்லை, விசுவாசிக்கு தான் சாத்தானின் மீது அதிகாரம் இருக்கிறது என்ற சத்தியத்தை இன்று எங்களுக்கு நீர் கற்றுக் கொடுத்திருக்கிறீர். சத்தியத்தை அறிந்து கொள்வதும் அதை சிந்தனைகளில் தாழ்மையாய் ஏற்றுக்கொள்ளுவதும் எவ்வளவு ஒரு முக்கியமான காரியமாய் இருக்கிறது. சத்தியத்தை கொண்டு எங்கள் சிந்தனைகளை மறுரூபமாக்கும் பொழுதுதான் அவனுடைய பொய்களிலிருந்து மேற்கொள்ள முடியும் என்ற சத்தியத்தை இன்று எங்களுக்கு நீர் கற்றுக் கொடுத்திருக்கிறீர். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் உம்முடைய கரத்தில் தருகிறேன். இதை தாழ்மையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய உணர்வுள்ள இருதயத்தை நீர் கொடுக்கிறதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.